ரொட்டேரியன் கே ஸ்ரீனிவாசன் அவர்கள் ரூபாய் 7 லட்சம் மதிப்பிலான கணினிகளை ஈரோடு CEO திருமதி முனைவர் மான்விழி அவர்களிடம் வழங்கி சிறப்பிக்கிறார்.
பீகாரில் முதலமைச்சர் யார் என மர்மமானது நீடித்து வருகிறது. நிதிஷ்குமாரை மையப்படுத்தியே இந்த சட்டமன்ற தேர்தலை பாஜக சார்பில் சந்தித்திருக்கக்கூடிய சூழல்ல தற்போது பீகாரின் முதலமைச்சர் யார் என மர்மமானது நீடித்து வருகிறது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சலீம். வணக்கம் சார், தற்போது பீகாரின் முதலமைச்சர் யார் என்ற மர்மமானது நீடித்து வருகிறது. இதற்கு பாஜக தரப்பிலிருந்து என்ன சொல்லப்படுது, விவரங்கள்?
இன்று ஒரு சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, நிதிஷ்குமாரோட கட்சியில முதல்ல என்ன பண்ணாங்க, அதாவது நேற்று இன்று நாளை எப்பொழுதுமே நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர், முதலமைச்சராக நீடிப்பார்னு ஒரு ட்வீட் போட்டாங்க. அது கூட சர்ச்சையாகல. அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டாங்க. அப்போதுதான் சர்ச்சையாச்சு. ஏன் ட்வீட் போட்டாங்க, ஏன் டெலீட் பண்ணாங்க, டெலீட் பண்ண கூடிய வகையில அவர்களுக்கு என்ன நிர்பந்தம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு சுவாரஸ்யம். ஏற்கனவே தேர்தலை வந்து யாரை முன்னிறுத்தி பாஜக கூட்டணி சந்திச்சாங்கன்னு பார்க்கும்போது யாரையுமே முன்னிறுத்தல. அவங்க வந்து பாஜகவை பொறுத்தவரை முதலமைச்சர் என்று யாரையும் அறிவிக்காமல் தேர்தலை சந்திச்சாங்க. இத்தனைக்கும் 20 ஆண்டு காலமாக நிதிஷ்குமார் அங்கே ஆட்சி செய்து வருகிறார். நிதிஷ்குமாருடைய கோட்டையாக பீகார் இருக்கிறது. பாஜக தற்பொழுது நிதிஷ்குமாரோடு பல ஆண்டுகளாக இணைந்து பயணம் செஞ்சாலும் நிதிஷ்குமார் அவர்கள் தான் எங்கள் கூட்டணியில் முதலமைச்சர் வேட்பாளர்னு பாஜக சொல்லவே இல்லை. ஆனால் இப்பொழுது தேர்தல் முடிவுக்கு பிறகு பாஜகவை சேர்ந்த ஒரு தலைவர் என்ன பண்ணாரு, நிதிஷ்குமாரை முன்னிறுத்தி தேர்தலை சந்தித்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இப்ப ரிசல்ட்ஸ் வந்து வெளிப்படையா வந்துருச்சு. அதாவது நல்ல லீடு தெரியுது. பாஜக அங்கே அபார வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, அவங்க தான் அதிக எண்ணிக்கையில் சீட்டுகள் வைத்திருக்கிறார்கள். நிதிஷ்குமாரும் அவர்களுடைய கட்சியினரும் பாஜகவினரும் 101 சீட்ல போட்டி போட்டாங்க. இவங்க 101, அவங்க 101. ஆனா நிதிஷ்குமார் கட்சியை காட்டிலும் பாஜக அதிக எண்ணிக்கையில் வெற்றி பெற்றிருக்கும் காரணத்தினால் பாஜகவை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராக ஆகலாம் என்று பேசப்பட்ட தருணத்தில் தான் நிதிஷ்குமாருடைய கட்சியினர் நிதிஷ் தான் முதலமைச்சரா நீடிப்பார் அப்படின்னு போட்டு அந்த ட்வீட்டையும் டெலீட் பண்ணிட்டாங்க. இப்ப பாஜக தரப்புல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நாங்க நிதிஷ்குமாரை முன்னிலைப்படுத்தி தான் தேர்தலை சந்திச்சோம், ஆனா முதலமைச்சரை நாங்க தேர்வு செய்வோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது முதலமைச்சர் வேட்பாளர் என்று நாங்கள் அறிவிக்கவில்லை. தேர்தலில் முன்னிலைப்படுத்துவது என்பது வேறு, முதலமைச்சர் வேட்பாளர் என்பது வேறு. நிதிஷ்குமாரை முன்னிலைப்படுத்தியிருக்கோம், இருந்தாலும் முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிப்போம் என்ற அந்த வாசகத்திற்கு அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிதிஷ்குமார் என்ற ஒரு மிகப்பெரிய இமேஜ்ல அந்த தேர்தலை முன்னிலைப்படுத்தி அவங்க நகர்ந்திருந்தாலும் முடிவுல முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்று சொல்லப்படும். நாம பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்துல பாஜக 95 இடத்துல லீடிங்ல இருக்காங்க. நிதிஷ்குமார் 84 இடத்துலதான் லீடிங் இருக்கார். நிதிஷ்குமாரை காட்டிலும் 11 சீட்ஸ்ல பாஜக அதிகமா இருக்காங்க. அதே போல எல்ஜேபி அப்படிங்கிற கட்சி, இவங்களுடைய கூட்டணி கட்சி 19 சீட்லயும், மீதம் இதர வந்து ஒரு 9 சீட்லயும் சுயேட்சைகள் அப்புறம் மத்தவங்க எல்லாம் பாஜக பக்கம் இருக்காங்க. சோ இவங்களை வச்சு பாஜக ஆட்சிக்கு வரலாம் என்ற நிலை இருக்கும் பொழுது பாஜக தங்கள் வசம் இருந்து ஒரு முதலமைச்சரை களத்தில் இறக்கினார். நிதிஷ்குமார் ஒருவேளை கோபித்துக் கொண்டு கூட்டணியை விட்டு வெளியே சென்றாலும் பாஜக ஆட்சியை இழக்க வாய்ப்பில்லை. பாஜக இப்போ உள்ள கால்குலேஷன் படி நாம் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் அவங்க உள்ள லீடிங் படி பாஜக அங்கே ஆட்சி செய்யக்கூடிய இடத்தில் தான் இருக்கிறார்கள். நிதிஷ்குமார் முதலமைச்சர் பதவிதான் வேணும் என்று கேட்பாரா, அல்லது இல்லை இல்லை துணை முதலமைச்சராக கூட இருக்கிறேன் என்று ஒப்புக்கொள்வாரா, அல்லது கோபித்துக் கொண்டு சென்று விடுவாரா? அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டா பிரச்சனை இல்லை, கோபித்துக் கொண்டு சென்று விட்டால் மத்தியில என்ன ஆகும்னு ஒரு கேள்வி வருது. ஏன் அப்படின்னா பாஜக வந்து தனிப்பெரும்பான்மையில் ஆட்சி செய்யவில்லை, கூட்டணி ஆட்சி மத்தியில நடக்குது. 240 சீட்டு பாஜக கைவசம் வச்சிருக்காங்க. பாஜக கூட்டணியில ரெண்டாவது பெரிய கட்சி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது சந்திரபாபு நாயுடு அவர்களின் கட்சி 16 எம்பி கொடுத்திருக்காரு அந்த கூட்டணி சப்போர்ட்ல. மூன்றாவது பெரிய கட்சி நிதிஷ்குமாரோட கட்சி 12 எம்பி கொடுத்திருக்காங்க. ஒருவேளை நிதிஷ்குமாரோட கட்சி அந்த 12 எம்பிக்கள் வாபஸ் மத்தியில திரும்ப பெற்றாலும் ஆட்சிக்கு ஆபத்து கிடையாது. ஏன் அப்படின்னா அப்படி அந்த 12 எம்பிக்களை திரும்ப பெற்றாலும் 293 இருக்காங்க இப்ப பாஜக. அது 12 எம்பிக்கள் திரும்ப பெற்றாங்கன்னா 281. ஆனா ஆட்சி அமைக்க 272 போதுமானது. அதனால மாநிலத்திலையும் சேஃப் ஆயிடுறாங்க, மத்தியிலையும் சேஃப் ஆகுறாங்க. நிதிஷ்குமாருடைய ஆதரவு இல்லை என்றாலும் இவ்வளவு அழுத்தங்கள் நிதிஷ்குமாருக்கு இருக்க முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுப்பாரா அல்லது விட்டுக் கொடுக்காமல் வேற ஏதாவது அதிரடி முடிவெடுப்பாரா? ஏன்னா ஏற்கனவே அவரை பீகார்ல வந்து விமர்சனம் என்ன செய்யறாங்க அப்படின்னா பல்டு குமார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னா பல்டி குமார் என்ற அர்த்தம். அதாவது பாஜகவோடு 2 ஆண்டுகள் கூட்டணி வைத்து முதலமைச்சராக இருந்தார். அந்த கூட்டணியை உதறி தள்ளிவிட்டு எதிரி கட்சியான லாலு பிரசாத் யாதவ் கட்சியினோடு சேர்ந்து கூட்டணி வைத்து 2 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தார். அந்த கட்சியை உதறி தள்ளிவிட்டு மீண்டும் பழையபடியே பாஜகவோடு வந்து கூட்டணி வைத்து அங்கே முதலமைச்சராக நீடிக்கிறார். இப்படி மாறி மாறி அவர் கூட்டணி வைத்து ஆட்சி செய்வதால் அவரை பல்டி குமார் என்று அங்கே விமர்சனம் செய்கிறார்கள்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சலீம்.
ரொட்டேரியன் கே ஸ்ரீனிவாசன் அவர்கள் ரூபாய் 7 லட்சம் மதிப்பிலான கணினிகளை ஈரோடு CEO திருமதி முனைவர் மான்விழி அவர்களிடம் வழங்கி சிறப்பிக்கிறார்.